அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு நான் தலைவனே கிடையாது, சீமான் பகீர் பேட்டி. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு கட்சியே கிடையாது, குடும்பம் அப்படின்ற நோக்கத்தில் தான் நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே கட்சி தலைவர் அப்படின்னு சீமான் அழைக்காம எங்களுடைய அண்ணன் அப்படின்னும், கட்சிக்கு ஒரு தலைமையாக இருக்கக்கூடியவர், எங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர் போல அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டாலே மறுபேச்சு எங்கள் கட்சியில் கிடையாது அப்படின்ற அளவுக்கு ஒரு குடும்ப தலைவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆளுமை இருக்குமோ, எந்த அளவுக்கு அனைவரும் மதிப்பாங்களோ அந்த மரியாதை தான் பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி ரொம்பவே ஒற்றுமையாக செயல்படுற ஒரு காரணத்தினாலேயே பிற கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே தனித்து தெரியுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி தனித்து தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய விஷயமான ஒற்றுமையை எப்படியாவது அழிச்சே தீரணும் அப்படின்ற நோக்கத்துல பாஜக, திமுக இது போன்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா பல நாசகர வேலைகளை நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கக்கூடியது, கடந்த ஒரு வார காலமாகவே நாம் தமிழர் கட்சியில முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் சீமானிடம் பேசிய ஒரு ஆடியோவை எடுத்து இணையதளத்தில் விட்டு கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய மோதலை உண்டு பண்றோம் அப்படின்ற நோக்கத்திலேயே ஒரு கைகூலி கும்பல் பார்த்தீங்கன்னா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இது போன்ற நபர்கள் விளக்கம் கொடுத்தாலுமே இது குறித்து மக்களுக்கு ஒரு போதிய விழிப்புணர்வு ஏற்படலை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. என்னதான் கட்சியுடைய ஒரு தொண்டர்களாக ஒரு தம்பி போல இருந்தாலும் சீமான் எப்படி சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்தியும் இவ்வளவு கீழ்த்தரமாக திட்டலாம் அப்படின்ற ஒரு கேள்விதான் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்குமே எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இது முந்தைய காலத்துல கட்சிக்குள்ள ஏற்பட்ட ஒரு சில மோதல்கள் காரணத்தினாலையும் சாட்டை துரைமுருகனை கட்சியிலிருந்து விலக்கிறதுக்கே இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு அப்படின்னும் சாட்டை துரைமுருகனே பார்த்தீங்கன்னா அவருடைய வலைவலியில வீடியோவாக வெளியிட்டிருந்தாரு. இப்படி இருக்க தற்போதைய செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் இது குறித்து என்ன சொல்ல போறாரு அப்படின்னு அனைவருமே காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வேளையில சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு நான் தலைவனே கிடையாது அப்படின்னு சொன்னதுமே அங்கிருந்த நெறியாளர்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதனால சீமான் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு அப்படின்னும் இதற்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான், நாம் தமிழர் கட்சிக்கு நான் தலைவனாக இருந்திருந்தா நாம் தமிழ் கட்சியில இவ்வளவு ஒற்றுமை என்னால் உண்டு பண்ணியிருக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி என்னுடைய குடும்பம் அப்படின்னும், என்னுடைய குடும்பத்திற்கு நான் எப்படி ஒரு தலைவனோ அந்த மாதிரி தான் நாம் தமிழ் கட்சின்ற ஒரு குடும்பத்துக்கு நான் தலைவனாக இருக்கனே தவிர ஒரு கட்சியின் தலைவனாக நான் எப்போதுமே செயல்பட்டது இல்லை அப்படின்றதான் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இனிமேலும் அப்படிதான் இருக்கும். கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே என்னுடைய குடும்ப நபர்கள் போல நான் திட்டதான் செய்வேன். அதற்கு அவங்களே பெரிய விஷயமாக எடுத்துக்காத போது பிற கட்சியில இருக்கிறவங்களுக்கும் சில இணையவாசிகளுக்கும் இதனால என்ன பிரச்சனை வருது அப்படின்றதான் சீமான் எழுப்பக்கூடிய கேள்வியாகவே இருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.